இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
45 நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் 3 இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
தொடர்ந்து
எழுத்தாளர் எம் எம் தீன் அவர்கள். எம் எம் தீன் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர், அவரை அன்போடு அழைக்கின்றேன்.
போற்றுதலுக்குரிய இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மாலை ராஜா மற்றும் எனது இலக்கிய ஆசான் வண்ணதாசன் உள்ளிட்ட அவையை வணங்கி எதிரே அமர்ந்திருக்கிற பெருமக்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி என் உரையை துவங்குகிறேன். உண்மையிலேயே 2:30 மணி என்று அவர் என்ன துணிச்சலில் போட்டிருப்பார் என்று நான் அவரிடம் கேட்டேன். அவர் சொன்னார் 2:30 மணிக்கு தான் வர முடியும் அப்படின்னு போட்டார். கிருஷி சர்வாள் போட்டிருக்கிற பதிவை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் பார்க்கல. வெயில் எவ்வளோ கொடுமையாக இருக்குன்னு கிருஷி சர்வாள் ரொம்ப அருமையாக போட்டிருந்தாங்க. எனக்கே கூட ஒரு 4 மணிக்கு வச்சுருந்துருக்கலாமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் மீது பற்றுதலோடும் குறும்படத்தினை பார்க்கிற ஆவலோடும் மிகச்சிறந்த மனிதர்கள் எல்லோரும் நாம் குழுமி இருப்பதை பார்க்கிற போது உண்மையிலேயே அவர் திட்டமிடல் சரிதான் என்று நான் விளங்கி கொண்டேன். இந்த படத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ரொம்ப பிரமாதமான படம் என்று சொல்லிவிட முடியாது. பின்னால் வருகிற காட்சிகளிலே கொஞ்சம் நீட்சி அதிகம், சில போதாமைகள் கொஞ்சம் இருக்கிறது. ஆனால் இந்த குறும்படத்திற்கான எல்லா அம்சமும் இதில் இருக்கிறதா என்று பார்க்கிற போது நீங்கள் வியப்போடு இந்த படத்தை பார்த்திருக்க முடியும். என்னை பொறுத்தவரை மற்றவர்கள் பேசுவதற்கும் இந்த குறும்படத்திலே இருக்கிற உடல் ஊனமுற்ற ஒரு பையனுடைய வாழ்க்கையின் எழுச்சிக்குமான படம் என்பதை தாண்டி இதை எவ்வாறு அவர் குறும்படமாக உருவாக்கியிருக்கிறார் என்று பார்க்கிற பார்வை எனது பார்வையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். சினிமாவில் ஃபோர்ஷேடைங் சொல்லுவான். பின்னால் ஏதோ நிகழப்போகிற ஒரு விஷயத்தை முன்னாலே ஒரு சின்ன காட்சியாக வைத்துவிட்டு நகர்த்தி செல்வது என்பது சினிமாவினுடைய மிக முக்கியமான ஒரு காட்சி அமைப்பு. அந்த காட்சி அமைப்பிலிருந்து தான் இந்த படம் துவங்கும். கிருஷி சார்வாள் அப்படியே நான் கூட வெள்ளுவன் மாதிரி தெரிஞ்சார். அப்படி நடந்து வருவார். நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போதே அங்கே ஒருத்தன் அந்த ஆர்ச்சு வளைவை போட்டுக்கிட்டு இருக்க மேலே நின்று இன்னும் போட்டுக்கிட்டு இருப்பான். ஏய் ஜிஎன் வந்தாச்சாப்பா, எப்போ வராரு அப்படின்னு கேட்பார். யார் அந்த ஜிஎன் என்று நம்மளை கேட்க வைக்கும். அதுக்கு அடுத்தால அதே காட்சியை நகர்த்துகிற போது உள்ளே ஒருத்தர் வேலை பார்த்து கொண்டிருப்பார். அவரிடம் ஜிஎன் எப்போ வருவார் என்று அடுத்த கேள்வி வைப்பார்.
உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே ஒரு டீச்சர் அம்மா உட்காந்துருக்கோம். அதனுடைய பின் போர்ஷன் அப்படி நகர்த்தி எஸ்டாப்ளிஷிங் ஷாட் என்று சொல்லுவார்கள் சினிமாவில். ஒரு காட்சியை அப்படியே காட்டுவதற்கு முன்னால் அதன் தன்மையை அந்த காட்சியை பார்ப்பவர்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அதற்கு எஸ்டாப்ளிஷிங் ஷாட் என்று பெயர். முதல்ல ஃபோர் ஷோடைங் வச்சுருப்பார். பிறகு எஸ்டாப்ளிஷிங் ஷாட்டில் அப்படியே நகர்த்தி கொண்டு போயிட்டு அவங்க டீச்சர் அம்மா பார்ப்பாங்க கிருஷி சார்வாளை. கிருஷி சார்வாளை பார்த்துட்டு இருக்கிற டயத்திலேயே கிருஷி சார்வாள் ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரி சொல்லுவாங்க, மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பேரை சொன்ன உடனே நமக்கே ஒரு ஷாக் ஏற்படும். என்னடா யார் யாருன்னு தெரியாது, திடீர்னு அங்கேட்டு. அதுக்கு muthamil மிக அழகாக வசனத்தை இசைத்திருப்பார். உங்களை எனக்கு தெரியும் அப்படின்னு கிருஷி சார்வாள் சொல்லும்போது அவர்கள் மிதமாகிறார்கள். டீச்சரம்மா கொஞ்சம் மிதமாகி என்ன அப்படின்னு கேட்குற போது ஒரு ஃபோட்டோவை எடுத்து, எப்போதும் அவர் தோள் பையில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவை எடுத்து அப்படி காட்டுறாரு. காட்டின உடனே என்ன ஆகுது அப்படின்னா, டோட்டலாக ஏதோ ஒரு உள்ளம்சம் நிறைந்த கதை ஒன்று அந்த புகைப்படத்துக்குள்ளே இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். புகைப்படத்தை பார்த்த உடனே டீச்சர் அம்மா மங்கை சொல்லுவாங்க, எனக்கு மனது உறுத்துகிறது என்று கதை சொன்ன உடனே பெல் அடிக்கும். பெல் அடித்த உடனே காட்சிகள் மாறும். அதுக்கு பிறகு நடராஜன் வருவான். இப்படி கதை சொல்லல் பாணி வந்து இப்படியே வச்சுட்டு போய் அவன் பள்ளியை விட்டு விலகி போவான். எங்கே போனான்னு தெரியாது. ஹெட்மாஸ்டர் பதறுவார். புத்தனியார் மாமா பதறவே மாட்டார். ஆனால் படத்தில் கடுமையாக பதறுதார். எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆள். பதறி துடிப்பதும் அது உள்ளுரையாக இருப்பதை அந்த காட்சியில் வந்து நிறைவடைகிற போது மீண்டும் கிருஷி சார்வாள் எழுந்து வருகிறார். அதில் ஒரு சில் அவுட் காட்சி தான் அந்த காட்சி. அந்த சில் அவுட் காட்சியில் மிக அழகான ஒரு நேர்த்தியான அந்த படப்பிடிப்பு இருக்கும். அந்த பட ஒளிப்பதிவு என்று நாம் சொல்கிறோமே, அது அந்த காட்சியை அப்படி நகர்த்தி வச்சு அப்படியே சில் அவுட் நேரத்தில் நடந்த மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் கூட்டிகிட்டு போகிறாரு. அன்னைக்கு ராத்திரி முழுக்க கிருஷி வீட்டில் அந்த பையன் இருந்திருக்கிறான். அவர் ஒன்றுமே சொல்லிக் கொடுக்கல. ஒன்றுமே சொல்லிக் கொடுக்காம அவனை அவன் போக்கிலே தன் வீட்டிலே வைத்திருந்து மறுநாள் காலையிலே அழைத்து கொண்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார் மாதிரி இருக்கு. அதுதான் வாத்தியார் தன்மை. அதை மறைமுகமாக வைத்திருப்பார். பின்னாலே வருகிற அந்த காட்சிகளிலே அவன் முன்னே பின்னே நகர்ந்து போகிற காட்சிகள், அந்த ஆளும் வேலும் என்பதெல்லாம் அதில் கொஞ்சம் இருக்குது.
ஆனால் இந்த காட்சிகளை எல்லாம் வைத்துவிட்டு கடைசியிலே மிக அழகாக அந்த ரோட்டை காமிச்சு ரோட்டிலிருந்து வண்டிகள் வருவது போல வேகமான ஒரு காட்சி அமைப்பை வைத்திருப்பார். அதிலே இருவரும் நடந்து வருகிற காட்சி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும், கொஞ்சம் எடிட் தேவை. ஆனால் ஒட்டுமொத்தமாக நாம் படத்தை பார்க்கிற போது ஒரு சூழல் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. பாதிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அழுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களின் மனநிலையில் நின்று இந்த கதை பேசுகிறது. வெறும் உடல் ஊனம் என்பதை மட்டுமல்ல, அதை தாண்டி இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது. அரசியலை பேசாமல் அரசியலை பேசியிருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். மிக அழகாக நேர்த்தியாக கதையை சொல்லக்கூடிய திறமையை பெற்றிருக்கிறார் muthamil என்பதை நான் இதற்கு முன்னாலே எடுத்த தாயுமானவர் படத்திலே பார்த்திருக்கிறேன். இந்த படத்திலும் அதனுடைய எல்லா இயைபுகளும் இருக்கிறது. சினிமா என்பது ஒரு கதையை சொல்வதல்ல, எப்படி காட்சியை தருவது என்பதுதான். அந்த எப்படி காட்சி அமைந்திருக்கிறது என்கிற பல விஷயங்களை இந்த படத்திலே நாம் பார்த்தோம். ஒரு நிறைவான ஒரு கதையை அவர் மிக அழகாக சொல்ல முடியும் என்ற நம்பிக்கையை இந்த ஊன்றுகோல் தந்திருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த அருமை சகோதரர் muthamil மற்றும் இந்த பண்பாட்டு மையம் அனைவருக்கும், வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.